ஹாய் மனிதர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நான் ஏன் இன்றைக்கி மனிதர்களே யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, எல்லோரும் அவங்களோட சேனலில் காய்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, மக்களே யூஸ் பண்ணுறாங்க, என்னென்னமோ புதுசு புதுசாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து அதையே காப்பி பண்ண வேணாம், ஏதோ கொஞ்சம் யூனிக்காக பண்ணலாங்கிறதுக்காக தான் நான் வந்து மனிதர்களே போட்டிருக்கேன். ஸோ இந்த வேர்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், இந்த ஸ்லாங் நல்லா இல்லைன்னா சொல்லுங்கள், வேறு ஏதாவது ஸ்லாங் யூஸ் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு வேஸ்ட்டான பாட்டில், வீட்டில் குப்பை மாதிரி கிடக்கிற பாட்டிலை எடுத்து நம்ம அதை வந்து வெட்டி அதில் வந்து நம்ம இன்டோர் பிளான்ட்ஸ் வைப்போம் இல்லையா, அதுக்கு நம்ம ஒரு பாட் மாதிரி க்ரியேட் பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட பாட் இல்லாமல் இருக்கும். ஸோ வேஸ்ட்டாக கிடக்கிற வாட்டர் பாட்டிலை தான் நம்ம ரெண்டாக வெட்டி நம்ம பாட் செய்ய போகிறோம். ஸோ நானும் இந்த வாட்டர் பாட்டிலை கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிஷமாக வெட்டினேன். ஏன்னா நான் ஸ்பீட் பண்ணி காட்டியிருக்கேன், அதை என்னால் வெட்டவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு வெட்டிட்டேன். யாருக்கிட்ட, நம்மக்கிட்டேவா, மதுரைக்காரனுக்கு விரலி வீச்சுன்ற மாதிரி வெட்டி எடுத்து நல்லா ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சி அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். நான் ஏன் சோப்பு போடலன்னு கேட்காதீங்க, ஏன்னா சோப்பு நான் எடுத்துகிட்டு வரல, அதை போய் யார் எடுத்துகிட்டு வரதுன்னு கொஞ்சம் சலுப்பாக இருந்தனால வெறும் ரப்பரை மட்டும் அப்படியே அந்த இதை மட்டும் நார் மட்டும் போட்டு தேய்ச்சி மேலே இருந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி அதை வாஷ் பண்ணிட்டேன். நான் கூட கொஞ்சம் நினச்சேன் இந்த ஸ்டிக்கர் வந்து வராதுன்னு சொல்லி, ஆனால் நல்லா இழுக்கும் போதே டக்கு டக்குன்னு வந்துருச்சு. ஸோ அதிலேருந்து க்ளூவை மட்டும் நல்லா மறுபடியும் நார் போட்டு தேய்ச்சி சுத்தமாக எடுத்து கழுவி வச்சுக்கணும். ஸோ இதை கழுவ கொஞ்சம் டைம் ஆகும், நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அக்ரிலிக் பெயிண்ட் எடுத்திருக்கோம். ஏன்னா நான் வந்து நம்மளோட சேனலில் பெயிண்டிங் வீடியோஸும் மேபி வரலாம், அதுக்காக நான் அக்ரிலிக் பெயிண்ட் வாங்கியிருந்தேன். ஸோ அதில் தான் பண்ணலை, இதுலையாவது பண்ணலான்னு சொல்லி பண்ணியிருக்கேன். ஸோ நான் இதை கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி காட்டியிருக்கேன். ஏன் அப்படின்னா குடிகாரன் கையை கூட கம்மியாக ஆடும் போல் என் கை நல்லா கிடுகிடுகிடுன்னு ஆட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால வந்து கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி காட்டியிருக்கேன். நான் அங்கங்கே அங்கங்கே வெள்ளை கலர் பெயிண்ட் எடுத்து அங்கங்கே புள்ளி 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 புள்ளியாக வச்சுட்டு, நமக்கு தெரிஞ்சது இப்போ தான் புள்ளி வைக்கிறது, கோலம் போடுறது, அந்த மாதிரி கோலம் போடுறதுல நம்ம இப்போ தான் புள்ளி வச்சு கற்றுருக்கோம். ஸோ அதனால் அங்கங்கே புள்ளி புள்ளியாக வச்சுட்டு நீட்டாக கலர் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து நான் என்ன கலர் எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஏன் பேபி வாய்ஸ் கொடுக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்ம பேபி அதுக்குள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணுறா. அதில் வந்து ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். ப்ளூ கலரை வந்து சுற்றியும் அங்கங்கே லைன் லைன் லைனாக போட்டு விட்டுக்கிட்டோம். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் கை நடுக்கு அதிகமாக இருந்ததுனால என்ன போடுறதுன்னு தெரில. ஸோ அதனால் ப்ளூ கலர் எடுத்து அங்கங்கே அங்கங்கே கோடு கோடாக போட்டு விட்டு அது ஒரு சுற்றியும் எல்லா இடத்துலையும் அதே மாதிரி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் பிங்க் கலர் எடுத்தேன். பிங்க் கலர் எடுத்து அங்கங்கே அங்கங்கே அதே போல் கோடு கோடாக போட்டு விட்டுட்டு ஸோ அந்த பெயிண்டிங்கை வந்து நான் முடிச்சு வச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து பெருசாக ஒரு சேஃப்டி பின் இருந்தது, அதை வச்சு நான் 4 பக்கமும் ஹோல்ஸ் போட்டுக்கிட்டேன். ஸோ நீங்களும் வந்துட்டு பூ கோக்கிறதுக்கு ஏதாவது இருந்ததுன்னா ஊசி வச்சு கூட நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு த்ரெட்டு வந்துட்டு நீங்கள் எப்படி கட் பண்ண போகிறீங்க, எந்த இடத்த நீங்கள் வந்து அதை செட் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி த்ரெட்டு வந்து அளவெடுத்து எடுத்துக்கோங்க. நான் ஃபோல்ட் பண்ணியிருக்க மாதிரி உள்ளே விட்டு 4 பக்கமும் நீங்கள் வந்து ஃபோல்ட் பண்ணி அதுக்கு ஒரு நாட் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உள்ளே ஏதாவது நம்ம த்ரெட்டு விட்டு நம்மளால் ஃபோல்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் then பேக்ரவுண்டில் பாருங்கள், ஒரே நாய்ஸாக இருக்குல்ல. இதெல்லாம் இயற்கை, இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா, நம்ம மணி பிளான்ட்டு தானே வைக்க போகிறோம். ஸோ அந்த மணி பிளான்ட்டை எடுத்துகிட்டு நான் பண்ண தப்பு என்னென்னா, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். அது கரெக்டாக கட் பண்ணிட்டேன். ஆனால் வந்து உள்ளே வைக்கும்போது பார்த்தா எல்லாம் வலிக்கு வலிக்கு கீழே விழுகுது. ஐயோ, மண்டையில் இருந்த கொண்டையை மறந்தன்ற மாதிரி எடுத்து மறுபடியும் பக்கத்துலேயே வந்து வாழை மரத்தோட நார் இருந்தது. ஸோ அதை எடுத்து நாளையும் வந்துட்டு நான் ஒரு சின்னதாக ஒரு ஃபோல்ட் பண்ணி அதுக்கப்புறமா தண்ணியில் வச்சேன், கரெக்டாக நின்றுச்சு. ஸோ இது வந்து இப்படி நீங்கள் பெருசு பெருசாக வச்சுருந்தீங்கன்னா அப்படியே வச்சுக்கலாம். நான் குட்டி குட்டியாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோன்றனால நான் அதை வந்து ஃபோல்ட் பண்ணாமல் அப்படியே தண்ணியில் போட்டேன் அப்படின்னா அழுகி போயிடும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி அழகாக செட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டை வந்து இன்னும் கொஞ்சம் சின்னதாக கூட நீங்கள் செஞ்சு அதுக்கப்புறமா நீங்கள் பிளான்ட் வைக்கிற அளவுக்கு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, செட் பண்ணிவிட்டு எடுத்து நான் எங்கே அதை கட்டி தொங்க விடணுமோ அந்த இடத்த அழகாக தொங்க விட்டுட்டேன். ஸோ இது வந்து என்னோடய own creation. So leave days அப்படின்றனால போர் அடிக்கிறனால இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் நான் பண்ணி என்னை வந்துட்டு பிரிஸ்காக வச்சுக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுங்கள். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அப்புறம் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டுங்க மனிதர்களே. அந்த மனிதர்களே வேடு எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக அதையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.